பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த நாளில் தேய்பிறை அஷ்டமி ஒரு முக்கியமான காலமாக பக்தர்களால் கருதப்படுகிறது. அந்த தேய்பிறை அஷ்டமியை காலாஷ்டமி என்றே அழைக்கிறார்கள். கால பைரவரை வழிபடுவதால் மனதில் பயம் நீங்கும், எதிரிகளின் தொல்லை இருக்காது, செய்யும் தொழிலில் வெற்றி கிட்டும். காலபைரவர் சிவபெருமானின் அம்சம் என்பதால் அவரை வணங்குவது சிவனை வணங்குவதற்கு சமமாகும். பைரவரை வழிபட்டால் நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். என் கால பைரவருக்கு சிவப்பு மலர்கள் மற்றும் இனிப்புகளை கொண்டு அவரை வழிபாடு நடத்தலாம். இங்கே நீங்கள் காண்பது செய்யாற்றை வென்றான் என்கிற திருத்தலத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் திரிபுர சுந்தரி உடனாய அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் பைரவர் சன்னதியில் நடைபெற்ற அபிஷேக ஆராதனைகளை. ஓம் பைரவா நமக நமக நம.